அன்பு நண்பர்களே, கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், பரிகாரம்னு தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத விரிவாக பார்த்துருவோங்க. முதல்ல கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அவிட்ட நட்சத்திரம் 3, 4ஆம் பாதம், சதய நட்சத்திரத்தினுடைய முழு 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முதல் 3 பாதங்கள், இந்த 9 நட்சத்திர பாதங்கள் இந்த கும்பராசியில தாங்க பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கு? ஜென்மத்தில் சனி இருக்கார், 2ஆம் வீட்டில் ராகு இருக்கார், 8ஆம் வீட்டில் உங்களுக்கு கேது இருக்கார், 3இலும் 4இலும் மாறி மாறி குரு அமைய இருக்கின்றார். வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் இது கோச்சார பலன் என்றாலும் கோச்சாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையவில்லை. ஆனாலும் இது கோச்சாரம், பெரிதாக பயப்பட வேண்டாம். இந்த கோச்சாரத்திற்கு உட்பட்டு சில இடங்கள்ல நன்மைகள் உண்டு, இப்போ அநேக இடங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும்னு சில விஷயங்கள் உண்டு. முதல்ல நம்ம நன்மைகள் எங்க கும்பராசினியர்களுக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். வெளிநாடு முயற்சிகள், யாரெல்லாம் நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்வதுதான் என்னுடைய கனவு அப்படின்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலம் இது முதல் விஷயம். பொருளாதார ரீதியாக ஒரு ஏற்றமும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு ஆண்டாகவும், புதிதாக ஏதேனும் தொழில் ஆரம்பிக்கிறதாக இருந்தாலோ அல்லது ஆரம்பித்த தொழிலாக இருந்தாலோ அந்த காலகட்டத்தில் ஓரளவு நகர்வு பெறும். ரொம்ப சிறப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள், அதாவது கொஞ்சம் தீமைகள் கூடுதலாக நடைபெறுகின்ற இடங்கள், அது ஒரு லிஸ்டே இருக்கு, சரிங்களா? அதை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கின்றவர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை வாய்ப்புகளையும் வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு காலம் இது. தாராளமாக அதை முயற்சிக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்கு. அதனை அடுத்ததாக இந்த வெளிநாடு வாழ்க்கை மிக சிறப்புங்க. பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்தளவு பெரிய சிறப்பான வேலை வாய்ப்புகள் கிடைக்காது, கிடைக்கிறதை எடுத்துக்கிறது மேன்மை, சரிங்களா? நான் இந்த வேலைக்கு தான் போவேன், இப்படி தான் படிப்போம்னா கொஞ்சம் சிரமம். பொதுவாகவே வேலை வாய்ப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதம் முற்பகுதியிலும் மே மாதத்திலிருந்து டிசம்பர் வரையும் பிற்பகுதியும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா பிற்பகுதியில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. ஆக கும்பராசி நேயர்களுக்கு ஆண்டின் பிற்பகுதியில் பொருளாதார ரீதியாக ஒரு ஏற்றமும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு ஆண்டாகவும், புதிதாக ஏதேனும் தொழில் ஆரம்பிக்கிறதாக இருந்தாலோ அல்லது ஆரம்பித்த தொழிலாக இருந்தாலோ அந்த காலகட்டத்தில் ஓரளவு நகர்வு பெறும். ரொம்ப சிறப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஓரளவு நகர்வு பெறும். ஆக பெரிய முதலீடுகள் உள்ளப்பட வேண்டாம். சின்ன சின்ன தொழில் செய்பவர்கள் அப்படியே அதை நகர்த்திட்டு போகலாம். ஒரு அழகான ஒரு நகர்வு அந்த காலகட்டத்தில் உண்டு. இல்லத்தரசிகளை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கை, பொருட்சேர்க்கை, வீட்டு இந்த ரீஒர்க் பண்றது, வீடு சார்ந்த அலங்கார அமைப்புகள் அனைத்தும் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். இந்த மறைமுகமான வருமானங்கள் இருக்கு இல்லையா, அதாவது வருமானம் வருங்க நல்லா அவங்களுக்கு, ஆனா வெளியில நான் இந்த வழியா தான் சம்பாதிக்கிறேன். உதாரணத்திற்கு சட்டத்திற்கு புறம்பான தொழில் செய்பவர்கள், மறைமுக தொழில் செய்பவர்கள், ரகசிய தொழில் செய்பவர்கள், இவங்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய வருமானங்களை அள்ளி கொடுக்கின்ற ஆண்டு. ஆனா இப்படிதான் சம்பாதிச்சுன்னு வெளியில சொல்ல முடியாத ஆட்களுக்கு மட்டும்தான். நேர்மையான ஆட்களுக்கு, மற்ற தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு பெரிய வருமானம் கிடையாது. ஆக ரகசிய வருமானங்கள் ஈட்டுபவர்களுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான வருமானத்தை வழங்குகின்ற ஆண்டு. இது முதல் விஷயம். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறத்தை துறந்து அந்த துறவரம் சார்ந்த அமைப்புகள் இருக்கிறவங்க, ஆன்மீக பாதைகள் இருக்கிறவங்க, திருப்பணிகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நல்ல மேன்மை மிகுந்த ஆண்டு, நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல குருமார்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கெல்லாம் சிறப்பான ஆண்டு. சகோதர உறவுகளுக்கிடையே இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் குறைகின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. இந்த ஆண்டின் முற்பகுதியில் விற்க முடியாத சொத்துக்களை கூட விற்பதற்கு முயற்சி செய்யணும். கொஞ்சம் நஷ்டத்துக்கு விற்றால், அதாவது 10 ரூபாய் இடத்த 9 ரூபாய்க்கு விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஆனால் நீண்ட நாளாக விற்க முடியாத முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றி அடைஞ்சிரும். நஷ்டத்துக்கு விற்றாலும் அந்த முயற்சி வெற்றி அடைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஆண்டின் முற்பகுதி உங்களுக்கு அமைகின்றது. திருமணம் இந்த ஆண்டின் முற்பகுதியிலேயே கைகூடும். குழந்தை பாக்கியமும் இந்த ஆண்டின் முற்பகுதியில் உண்டு. திருமணத்திற்கோ குழந்தை பாக்கியத்திற்கோ இந்த ஜென்மத்தில் இருக்கின்ற சனி, இரண்டில் இருக்கின்ற ராகு அதெல்லாம் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, கிடைச்சிரும். என்ன ஒன்று கொஞ்சம் சிரமப்படுத்தி கிடைக்கும், அவ்வளவுதான். ஆக கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், வேலை வாய்ப்புகள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் கிடைக்கும், தொழில் ஓரளவு நகர்வு பெறும், படிப்புல குழந்தைகள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு முன்னேற்றம் அடைவார்கள். இதுதாங்க நீங்க நன்மை அப்படின்னு கோச்சாரத்தின் அடிப்படையில் நான் சொல்ல முடியும். கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள், அதாவது கொஞ்சம் தீமைகள் கூடுதலாக நடைபெறுகின்ற இடங்கள், அது ஒரு லிஸ்டே இருக்கு, சரிங்களா? அதை முதல்ல நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பு ஜென்மத்தில் சனி இருக்கிறதும் ரெண்டுல ராகு இருக்கிறதும் எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இங்க முதல்ல மனசுல வச்சுக்கிடணும், சரிங்களா? ஜென்ம சனி அப்படிங்கிறது ஜென்ம ராசியை மனதை இருளடைய செய்கின்ற அமைப்பு. அப்போ நீங்க செய்கின்ற காரியங்கள், எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் தடுமாற்றங்களோ தவறுகளோ நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால கூடுமான வரையிலும் எல்லா விஷயங்களிலும் நிதானித்திருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. இதை மனசுல வச்சுங்க. உடல்நிலையில கவனமா இருக்கணும். எந்த சிறு நோய் தொந்தரவுகள் வந்தாலும் மருத்துவத்தை பார்க்கணுமே தவிர நானே சுய மெடிசன் எடுக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது இந்த 5 ரூபா மாத்திரை வாங்கி போடுறேன், 3 ரூபா மாத்திரை வாங்கி போடுறேன், அப்படிலாம் எதுவும் பண்ணி நோயின் வீரியத்தை அதிகப்படுத்திடக்கூடாது. உடல்நிலையில கவனம் தேவை. இரண்டாவது, எந்த செயல் எடுத்தாலும் ரொம்ப மந்தமா இருப்பீங்க. நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளை மறுநாள் பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுற பழக்கம் அதிகரிச்சிரும். அதனால எந்த ஒரு செயலும் முழுமைத்துவமாக உங்களால் செய்து முடிக்க முடியாது. ஆக அந்த தள்ளி போடுற பழக்கத்தை நீங்க குறைச்சிடணும். இது ரெண்டாவது விஷயம். அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்து அகலக்கால் வைக்கவே வைக்காதீர்கள். முடிஞ்சா தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு உங்க ஜாதகம் நல்லா இருந்தால் ஆரம்பிங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு ஆரம்பிக்காம இருக்கிறது நல்லது. தொழில் ஏற்கனவே நடத்திக்கிட்டு இருக்கவங்க கடனை வாங்கி உள்ள முதலீடை போடுறது, பார்ட்னர் சேர்த்து முதலீடு அதிகப்படுத்தி தொழிலை விரிவுபடுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் கூடுதலான தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்புகளை தாங்க ஜாதக அமைப்புகள் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, நான் கூறுவது கூடுமானம் வரையிலும் முடிந்த வரையிலும் தேவையில்லாத விஷயங்கள்ல போய் தலையிடாதீங்க. பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க. உடல்நிலையில கவனமாக இருங்க. திருமணமே கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நடக்கும். திருமண வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிக கடுமையான கருத்து முரண்பாடுகளை வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஏற்படுத்துகின்ற காலகட்டம். ஆக கூடுமானம் வரையிலும் நாவடக்கம். நாவடக்கம் மிக மிக அவசியம். குடும்பத்தில் இது மிக கடுமையான தொந்தரவுகளை ஏற்படுத்திடும். ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற ராகு வருமானத்தை நாம் எப்படி வேண்டுமானாலும் ஈட்டி விடலாம். நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கார், வருமானம் வந்துகிட்டு இருக்குங்க. நம்ம என்ன பண்ணலாம், இந்த தொழில் இப்படி பண்ணலாம், இவரோட சேர்ந்து அந்த ஷார்ட்கட் முயற்சி பண்ணி ஏதாவது பெருசாக அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு வழிகளை பின்பற்றி தேவையில்லாத பொருளாதாரத்தின் ரீதியாக சட்ட சிக்கல்களில் சிக்கிடுவோம். அதனால எதிர்மறையான தொந்தரவுகளோ அவமான அமைப்புகளையோ ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆக கூடுமானம் வரையிலும் தவறான விஷயத்துல பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறேன்னு முயற்சி பண்ணி சிக்கிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுங்க. ஆக அன்பு நண்பர்களே, பொருளாதாரத்திலிருந்து குடும்ப வாழ்க்கையை தொட்டு உடல்நிலை வரையும் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அதே நேரத்தில் இந்த வயதானவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மலஜலம் போகின்ற இடங்கள், மர்ம உறுப்புகள், இது மாதிரியான இடங்கள்ல கொஞ்சம் நோய் தொற்றுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுல கவனமாக இருந்துக்கணும். இந்த 1 லட்சம் கொடுத்தா 10 லட்சமா தராங்க, இந்த மாதிரி ஊக வாணிபம், இந்த குறிப்பாக அந்த ஷேர் மார்க்கெட்டில் போயிட்டு குடும்பங்கள் காணாமல் போகிறதுல அநேகம். அவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் போயிட்டு பெரிதாக இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறது, தேவையில்லாத அந்த விஷயத்தில் பொருளாதாரத்தில் முதலீடு பண்ணுறது அதெல்லாம் வேண்டாம். இந்த ஜவாப் ஜாமீன்லாம் யாருக்கும் நம்பி கையெழுத்தை போட்டு, குறிப்பாக இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நட்பு வட்டாரங்க, நாங்களாம் ஒன்றா தான் சாப்பிட்டோம், அன்னைக்கு ஒன்றா ஒரே பெட்ஷீட்டில் தூங்கினவங்க காலேஜ் பீரியடில் அப்படின்னு எந்த உயிர் நண்பனாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்சால் கையில் இருந்தால் கொடுங்க. இல்லைன்னா இந்த ஜாமீன் போட்டு கடன்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. அந்த கடனை நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இந்த கொடுக்கல் வாங்கல்களாலையும் பிரச்சனை வரும். அதே போல் நீங்கள் சமூகத்தில் ஒரு முக்கியமான அந்தஸ்தில் இருக்கீங்க, ஒரு பொதுவான இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பொது மேடைகளில் பேசுகின்ற பொழுது அவதூறான பேச்சுக்களையோ ஒரு குறிப்பிட்ட அமைப்பை பற்றியோ குறிப்பிட்ட நபரை பற்றியோ தேவையில்லாத பேச்சையோ பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது தேவையில்லாமல் வைரலாகி பெரும் பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அதை மனதில் வைத்துக்கொண்டு தேவையில்லாத வாக்குறுதிகள், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்ல மேன்மையை ஏற்படுத்தும். இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட இடங்களையும் பிரச்சனை உண்டு. ஆக பணத்தால் எல்லாவற்றாலும் இந்த காலகட்டம் கும்பராசி நேயர்களுக்கு பின்னடைவான அமைப்பு மிக மிக அதிகமாக உண்டு. அப்படிங்கிறதுனால கூடுமானம் வரையிலும் அனைத்திலும் அமைதி காப்பது சிறப்பு. இது நீங்க கவனமா இருக்கணுங்கிற இடம். பரிகாரம், அகலக்கால் வைக்காமல் இருப்பது, பெரிய பெரிய ஆசைகளை கொண்டு பெரிதாக அகலக்கால் வைக்காமல் இருப்பது சிறந்த பரிகாரம், சரிங்களா? இதை தாண்டி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார சரணாகதி அடைவது மேன்மை. குருமாரின் ஆசீர்வாதம், குருமாரின் வழிகாட்டுதல் இன்றி எதையும் தனிச்சு செய்யாதீங்க. அதுதான் உங்களுக்கு தலை சிறந்த பரிகாரம். இது பொது பலன்கள். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகம் வலுத்து நல்ல தசாபுக்தியில் போயிட்டு இருந்தா இந்த அளவுக்கு கடுமையெல்லாம் இருக்காதுங்க. இயல்பா ஏழரை சனியா நடக்குது, எனக்கு நல்லா தானே போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கை ஓட்டம் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் நல்ல தசாபுக்தி போதா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கிட்டு எதுலேயும் முக்கியமான விஷயங்கள் பண்ணும்போது நீங்க இறங்குறது சிறப்பு. ஆக அன்பு நண்பர்களே, எல்லாம் வல்ல ஈசன் கருணையினால் கும்பராசி நேயர்களுக்கு தீமைகள் குறைந்து நன்மைகள் மேலோங்க நாம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.